Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான கொண்டக்கடலை குழம்பு செய்ய போகிறோம். அதை வச்சு கொண்டக்கடலை தாளித்து அதுவும் ஒரு சுண்டல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொண்டக்கடலை வந்து ஒரு கப் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரமாவது குறைஞ்சது ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ வந்து அந்த ஊற வச்ச பயிரை வந்து எடுத்து இந்த குக்கரில் வந்து தண்ணி விட்டு அதில் வந்து போட்டுக்கிருவோம். இந்த கொண்டக்கடலை குழம்பை வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொண்டக்கடலையை வந்து இப்போ வந்து குக்கரில் போட்டாச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி இதை வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இதுக்கு வந்து நான் 3 பத்தை வந்து தேங்காய் பல் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூனு கொஞ்சம் கூட மிளகு போட்டுக்கிடுவோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிடுவோம். இது இருக்கட்டும் இந்த மசாலா. அடுத்து வந்து கொண்டக்கடலை வந்து இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை வந்து இப்போ நல்லா வந்து எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோம்னா இந்த கொண்டக்கடலை வந்து நசுங்கணும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு கொண்டக்கடலை. இது இருக்கட்டும். கடாயில் வந்து இப்போ கடலை எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் தேவையான அளவு விட்டுட்டு அதில் வந்து கடுகு உளுந்து வந்து ஒரே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது வந்து பொரியட்டும். இப்போ வந்து பட்டை ஒரு பீஸு, அப்புறமா கிராம்பு 1, அன்னாச்சி பூ 1, சோம்பு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். அப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1.5 கைப்பிடி இருக்கும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கின பிறகு கொஞ்சம் கலர் மாறின பிறகு தக்காளி வந்து 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிடுவோம். அப்போ தக்காளியும் சீக்கிரமாக வெந்துடும் ஃபஸ்ட்டே போடும்போது. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம வேக வச்சோம்ல, அதில் வந்து கொஞ்சம் மட்டும் தாளிப்புக்காக எடுத்து வச்சுட்டு மிச்ச சுண்டலை இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். எல்லா தண்ணியும் ஊற்றினோம்னா குழம்பு கசப்பாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றிட்டு தேவையான அளவு பச்சை தண்ணி ஊற்றிட்டு மல்லித்தூள் வந்து ஒரு தனி மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலையே அரைச்சது அது வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து தேங்காய் மசாலா அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி அதையும் மிக்சர் ஜாரை கழுவி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும்.
இந்த மாதிரி கொதி வந்த பிறகு உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கிருவோம். இப்போ வந்து காரம் வந்து கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து கொண்டைக்கடலை குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து கொதித்த பிறகு கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு நம்ம புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கிருவோம். ஏற்கனவே 2 தக்காளி வேறு போட்டிருக்கோம், அதனால் புளிக்கரைசல் வந்து நான் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து குழம்பு வந்து மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மிலையே வேகட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு இது சாதத்துக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து கடாயில் வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகாய் வத்தல் 2 கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் போட்டுக்கிருவோம். அதையும் போட்டுவிட்டு இதை நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம வந்து வேக வச்சு சுண்டல் வந்து எடுத்து வச்சுருக்கோம் கொஞ்சம் இதுக்கு தாளிப்புக்கு, அதையும் போட்டுக்கிருவோம். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம். இதை வந்து கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு போட்டுவிட்டு கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு பத்தை எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இது வந்து சாயங்கால நேரத்தில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த கொண்டக்கடலை சுண்டல் தாளித்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ஒரு பொருள். இப்போ வந்து தாளிப்பு சுண்டலும் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிடலாம். இப்போ வந்து கொண்டைக்கடலை குழம்பு, கொண்டைக்கடலை வந்து பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.